விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் அதிமுக மேற்கு மாவட்ட மகளிர் அணியின் சார்பில் நடைபெற்ற தேர்தல் குறித்த ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கலந்து கொண்டு உரையாற்றினார். மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சுபாஷினி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய ராஜேந்திர பாலாஜி, காவிரியில் தண்ணீர் திறந்துவிட மாட்டோம் என்று கூறும் காங்கிரசுடன் திமுக கூட்டணியில் இருந்து வருவதாக குற்றம் சாட்டினார். நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என நினைத்தால் தமிழ்நாட்டிற்கு காவிரியில் இருந்து தண்ணீரை கர்நாடக அரசு உடனடியாக திறந்துவிட வேண்டும் என ராஜேந்திர பாலாஜி தெரிவித்தார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் என்பது அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க முன்னோட்ட தேர்தல் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தேர்தல் அடுத்து நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை முதலமைச்சராகக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னோட்டமான தேர்தல் இந்த தேர்தல். நாடாளுமன்றத்தில் நாம் வெற்றி பெற்று டெல்லியிலே நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று சென்றால்தான் நமது உரிமைகள் காக்கப்படும், தமிழகத்தின் பெருமைகள் பாதுகாக்கப்படும். காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாறு பிரச்சனை தீர்ப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் பார்லிமெண்டிலே முழங்கப்படும். இன்றைக்கு காவிரியில தண்ணீர் திறந்துவிட மாட்டோம் என்று சொல்லி கர்நாடக காங்கிரஸ் முதலமைச்சர் சிவகுமார் மிரட்டுகிறார். ஒரு சொட்டு தண்ணீர் கொடுக்க மாட்டேங்கிறார். துணை முதலமைச்சர் சிவகுமார் சீதாராமன் மிரட்டுகிறார். துணை முதலமைச்சர் தண்ணீர் கொடுக்க தமிழ்நாடு தண்ணீர் கொடுக்கிறாங்க விட்டாரா? அங்கே நடக்கின்ற ஆட்சி அதிமுக ஆட்சி இல்லை, காங்கிரஸ் ஆட்சி. அந்த காங்கிரஸ் கட்சி தான் திமுக கூட்டு வச்சிருக்கு.